குருவே சரணம் சரணம்.
ஐயா வணக்கம். தொடர்ந்து நிறைய கேள்விகளை கேட்குறீங்க, பரவாயில்ல. துணிச்சலாக அதுவும் வந்து தைரியமான கேள்விகளை கேட்குறீங்க. இது எங்களுடைய ஈகோ டச் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்குறீங்க. ஈகோ இருக்கவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் கொடுப்போம். நீங்கள் என்ன பெரிய கடவுளா அல்லது அவதாரமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டீங்க. இப்போ அவன் எதனால் உங்களுக்கு இந்த கேள்வி தோணுச்சுன்னு தெரியல, பதில் அளிக்கிறோம். நம்பர் ஒன், எங்களை பொறுத்தவரைக்கும் கடவுள்னு ஒரு ஆள் கிடையவே கிடையாது. கடவுள் இருக்கிற அத்தனை பேருமே ஏற்கனவே இங்கே வாழ்ந்த மனிதர்கள் தான். சிறப்பான ஒரு முறையில் வாழ்ந்தனால அவங்கள நம்ம கடவுளாக கு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அல்லது எல்லாம் தத்துவார்த்த கடவுள், மனிதனால் உருவாக்கப்பட்ட கடவுள்கள் தான். இந்த மாதிரி கடவுள் இருக்கான்னு சொல்லி மனிதன் தான் அந்த கடவுளை உருவாக்கினான். ஸோ கடவுள் இருக்கிறது பூமியில் ரெண்டே ரெண்டு தான், வாழ்ந்த மனிதர்களும் மனிதனால் உருவாக்கப்பட்டவர்களும் தான் கடவுளாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கடவுள்னு ஒருத்தர் தனியாக உட்காந்துக்கிட்டு கையில் வேலையை வச்சுக்கிட்டு கத்தியை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கணக்கு பார்த்துட்டு ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது. அது ஒரு தன்மை. அதனால் எங்களை பொறுத்தவரைக்கும் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இல்லை. ரெண்டாவது விஷயம், அவதாரமா அப்படின்னு. அவதார கடவுள்னு ஒருத்தர் இல்லாத மாதிரி கடவுள் எப்படி அவதாரம் வந்து பிறக்க முடியும்? அவதாரங்கிறத கூற்றும் நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. பட் ரெண்டு இன்னொரு கோணத்தில் நாங்கள் ஏற்றுக்கிறோம். எவ்வாறு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே கடவுள் தான். ஒவ்வொரு உயிரினங்களும் கடவுள் தான். தனியாக கடவுள்னு ஒருத்தன் கிடையாது. அவனுக்கு ஒரு உருவமோ ஒரு பெயரோ இதோ கிடையாது. அந்த உருவம் பெயரும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான். பூமியில் வாழக்கூடிய அத்தனை பிறந்திருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் கடவுள் தான். ஆனால் எப்போ அவன் கடவுள்னு தன்னை கடவுளுங்கிறத உணர்ந்துட்டானோ அப்போ தான் அவன் கடவுளாக வரான். இவன் கடவுள்னு உணர்ந்துட்டான் அப்படின்னு அவனை பார்த்து நம்ம எப்போ மற்றவங்க சொல்கிறாங்களோ அப்போ அவனை அவதாரமாக ஏற்றுக்கிறாங்க. ஃபார் உதாரணத்துக்கு ராமனோ கிருஷ்ணனோ அல்லாவோ இயேசுவோ தனக்குள்ள இந்த கடவுள் தன்மையை உணர்ந்துட்டாங்க. உணர்ந்தனால அவங்க கடவுள் ஆயிட்டாங்க. இவன் உணர்ந்துட்டான், இவன் கடவுள் தன்மையை உணர்ந்துட்டான் அப்படின்னு எவன்லாம் நம்புனானோ அவன்லாம் அவனை அவதாரமாக ஏற்றுக்கிட்டான். ராமனை அவதாரமாக கிருஷ்ணன் அவதாரமாக ஏற்றுக்கிட்டவன் எல்லாமே அவன் கடவுள் தன்மை ஒன்று இருக்கு. ராமன்கிறவன் கடவுள் நிகரானவன், கடவுள் அவனே அப்படின்னு அவன் தான் கடவுளோட மறுபிறப்பாக பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறவன் அவன் அவதாரமாக ஏற்றுக்கிறான். இதே கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீக்க கட்சிக்காரன் என்ன சொல்லுவான்? ராமனையும் கிருஷ்ணனை ஏற்றுக்க மாட்டான், கடவுளே இல்லைன்னு தான் சொல்லுவான். ஒரு முஸ்லீம் வந்து ஒரு கிருஷ்ணனை கடவுளை ஏற்றுக்க மாட்டான். ஒரு கிறிஸ்டின் வந்து அல்லாஹ்வை கடவுளை ஏற்றுக்க மாட்டான். ஸோ கடவுள் தன்மை உணர்ந்தவனுக்கு அவனுக்கு தெரியும், அவன் க எல்லாமே கடவுளுங்கிறதும் தெரியும், அவனும் கடவுள்னு ஒரு அங்கம்னு அவனும் கடவுளுங்கிறது தெரியும்.
அந்த உணர்ந்துட்டாங்கிறத எவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவனை டிவோட்டிஸை ஃபாலோ பண்ணுறானோ அவன் அவனை அதை அவதாரமாக ஏற்றுக்கிறான். அதுதான் வந்து லாஜிக். அப்போ இங்கே இருக்கிற அத்தனை பேருமே கடவுளின் உருவங்கள் தான். எல்லாருமே கடவுள் தான். அத்தனை உயிரினங்களும் அத்தனை பேருமே அவதாரங்கள் தான். அதனால் நீங்கள் என்ன பெரிய கடவுளா அப்படி நான் மட்டும் கடவுள், நீங்களும் கடவுள் தான், நீங்களும் கடவுள் தான். இருக்க அத்தனை பேரும் கடவுள் தான். கடவுள்னு ஒருத்தன் தனியெல்லாம் கிடையாது. உணர்ந்தவன் கடவுள். இவன் உணர்ந்துட்டான்னு எவன் அவனை வழிபடுறானோ அவன் அவதாரமாக அக்செப்ட் பண்ணுறான். அவ்வளோதான் வித்தியாசம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?